கோவை கார் குண்டு வெடிப்பு வழக்கில் பொய் சாட்சி சொல்ல வரவில்லை என்பதற்காகவே அரபி பாடசாலையை சேர்ந்த இருவரை தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் கைது செய்திருப்பதாக கோவை மாவட்ட அனைத்து ஜமாத் இஸ்லாமிய இயக்கம் மற்றும் அரசியல் கட்சிகளின் கூட்டமைப்பினர் குற்றம் சாட்டியுள்ளனர். என்ஐஏ கண்காணிப்பு வளையத்தில் இருந்த முபீன் எப்படி இவ்வளவு வெடி பொருட்களை சேர்க்க முடிந்தது எனவும் அவர்கள் கேள்வி எழுப்பினர். கோவை பத்திரிகையாளர் மன்றத்தில் கோவை மாவட்ட அனைத்து ஜமாத் இஸ்லாமிய இயக்கங்கள் அரசியல் கட்சி கூட்டமைப்பு சார்பாக செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் சுல்தான் அமீது பேட்டியளித்தார். அப்போது தேசிய புலனாய்வு முகமை செயல்பாடுகளை அரசுகளுக்கு தெரியப்படுத்த வேண்டிய தேவை இருப்பதாகவும், தேசிய புலனாய்வு மையத்தின் செயல்பாடுகள் சந்தேகத்திற்கிடமாக வகையில் இருப்பதாகவும் தெரிவித்தார். ஏற்கனவே கைது செய்யப்பட்டவர்களுக்கு எதிராக பொய் சாட்சியம் சொல்ல வராததால் இருவரை தற்போது தேசிய புலனாய்வு முகமையினர் கைது செய்திருப்பதாகவும் குற்றம் சாட்டினர். இவர்களுக்கு உதவி செய்யப்படுபவர்கள் மிரட்டப்படுவதாகவும், அபட்டமான மனித உரிமை மீறலில் தேசிய புலனாய்வு முகமை ஈடுபடுவதாகவும் குற்றம் சாட்டினர். தேசிய புலனாய்வு அமைப்பின் செயல்பாடுகளை தமிழக அரசு கேள்வி கேட்க வேண்டும் எனவும் தெரிவித்தார். அரபி பாடசாலைகள் தீவிரவாதிகளை உருவாக்கும் மையமாக செய்தி பரப்பப்படுகிறது எனவும், குண்டு வெடிப்பை நிகழ்த்திய முபீன் அரபி பாடசாலையில் படித்தார் என்பதற்காக அங்கு படித்த அனைவருமே விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ளனர் எனவும் தெரிவித்தார். இஸ்லாமிய மார்க்கத்தை, மொழியை, நன்னடத்தையை சொல்லிக் கொடுக்கக்கூடிய அரபிக் கல்லூரிகளை மையப்படுத்தி பயங்கரவாதிகளுக்கு பயிற்சி கொடுக்கப்படும் இடம் என முத்திரை குத்தப்படுகிறது. இதை கண்டிக்கிறோம் எனவும் தெரிவித்தார். தீவிரவாத முத்திரை குத்தப்படுவதால் ஒரே நாளில் அவர்களின் குடும்பம் நடுத்தெருவிற்கு வந்துவிடுகிறது எனவும், காஷ்மீர் போல பாதிக்கப்பட்ட பெண்கள் ஒன்றாக அமர்ந்து பேட்டியளிக்கும் நிலைக்கு இஸ்லாமிய பெண்களை தேசிய புலனாய்வு முகமை உருவாக்கி இருக்கிறது எனவும், இதை தமிழக அரசியல் கட்சிகள் பேச வேண்டும் எனவும் தெரிவித்தார். இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் வெடிமருந்து, துப்பாக்கி போன்றவற்றுடன் கைது செய்தாலும் அதை தேசிய புலனாய்வு முகமை விசாரிப்பது இல்லை எனவும் தெரிவித்தார். இந்த கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தில் ஈடுபட்ட முபீன் ஏற்கனவே 2019இல் இருந்து 2022 வரை தொடர்ச்சியாக என்ஐஏ கண்காணிப்பில் இருந்தவர்தான் எனவும், என்ஐஏ அவர்களை முறையாக கண்காணிக்க தவறிவிட்டதாகவும் தெரிவித்தார். என்ஐஏ எதையும் புலனாய்வு செய்து கண்டுபிடிக்கவில்லை எனவும், அனைத்து தகவல்களையும் இஸ்லாமிய அமைப்புகள் தான் கொடுத்ததாக தெரிவித்த அவர்கள், 2019 முதல் என்ஐஏ கண்காணிப்பில் இருந்த முபீன் எப்படி அவ்வளவு வெடிபொருட்களை சேர்க்க முடிந்தது எனவும், என்ஐஏ என்ன கண்காணிப்பு வேலை செய்தது எனவும், தல்கா என்பவரை தவிர இந்த வழக்கில் தொடர்புடைய 17 பேரும் என்ஐஏவால் கண்காணிப்பில் இருந்தவர்கள்தான் எனவும் தெரிவித்தார். இஸ்லாமிய தீவிரவாதி என்று சொல்வது தவறு எனவும் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து இந்த கோவை கார் குண்டு வெடிப்பு வழக்கு மற்றும் அரபி பாடசாலை வழக்கில் கைது செய்யப்பட்டவர்களின் குடும்பத்தினர், உறவினர்கள் கண்ணீர் மல்க தேசிய புலனாய்வு அமைப்பினரின் செயல்பாடுகள் குறித்து பேட்டி அளித்தனர்.
2.5 ஆண்டுகளுக்கு மேலாக விசாரணைக்கு ஒத்துழைத்தும் தேசிய புலனாய்வு முகமை அமைப்பினர் துன்புறுத்தும் விதமாக செயல்படுவதாக குற்றம் சாட்டினார். சுல்தான் அமீது, ஒருங்கிணைப்பாளர் பல்கீஸ், ஜவகர் சாதிக் மனைவி, அப்சத்தீப் முகமது தல்ஹா தாயார், மைமோனா பேகம், பெரோஸ் நவாஸ் தாயார், ஆசிகா அகமது அலி மனைவி.
இதை யாரும் மறுக்க முடியாது. இந்த சூழ்நிலையில் கடந்த 4 நாட்களுக்கு முதல்ல இஸ்லாமிய தீவிரவாதிகள் கைது என்கிற செய்தி பரப்பப்படுது. கைது செய்யப்பட்டவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா முஸ்லீம்கள். அவர்கள் கடந்த 2.5 ஆண்டுகளாக இந்த என்ஐஏ விசாரணைக்கு தேவையான அனைத்து ஒத்துழைப்பையும் கொடுத்துட்ருக்குறாங்க. பல கட்டங்கள் விசாரணைக்கு பிறகு அவர்கள் மீது எந்த குற்றச்சாட்டும் இல்லைன்னு பல முறை என்ஐஏ வந்து அவர்களை திருப்பி விசாரணை முடித்து அனுப்பியிருக்கிறாங்க. இப்போ ஏன் அவர்களை வந்து அந்த வழக்கில் அவர்களும் தீவிரவாதிகள் தான் அப்படின்னு சொல்லி அந்த வழக்கில் ஏன் அவர்களை இணைக்கிறாங்கன்னு சொன்னால், அவர்கள் ஏற்கனவே என்ஐஏவால் குற்றச்சாட்டப்பட்ட சிறைவாசிகளுக்கு எதிரான பொய் சாட்சி சொல்ல வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டாங்க. அந்த பொய் சாட்சி சொல்லாத காரணத்தினால இன்றைக்கி அவர்களும் இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டு அவர்களும் குற்றவாளிகளாக சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே சிறையில் என்ஐஏ வழக்கில் சிறையில் இருக்கக்கூடிய அசாருதீன் என்பவர், அவர் மீது ஏற்கனவே போடப்பட்ட வழக்கில் அப்ரூவர் ஆகவில்லை என்ற காரணத்திற்காக அவர் மீதும் பொய் வழக்கு போடப்பட்டிருக்குது. அதுபோக என்ஐஏவால் குற்றம் சாட்டப்பட்டு சிறையில் இருக்கக்கூடிய நபர்களை நீங்கள் அப்ரூவர் ஆகவில்லை என்றால் பல வழக்குகள் உங்கள் மீது போடுவோம் என்கிற மிரட்டல்கள் என்ஐஏவால் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. அவருடைய குடும்பத்தார்கள் மிரட்டப்படுறாங்க. அவருடைய உறவினர்கள் விசாரணை என்கிற பெயரில் அலைகடிக்கப்படுறாங்க. அவர்களுக்கு சட்ட ரீதியாக உதவி செய்யப்படக்கூடிய தன்னார்வலர்கள் மிரட்டப்படுறாங்க. கண்காணிப்பு என்ற பெயரில் முடக்கப்படுறாங்க. இது அப்பட்டமான மனித உரிமை மீறலாக இருக்குது. இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மதசார்பற்ற அரசியல் கட்சிகள் இந்த என்ஐஏவுடைய உள்நோக்கமுள்ள செயல்பாடுகளை கேள்விக்குள்ளாக்க வேண்டும். தமிழக அரசு அவருடைய நடவடிக்கைகளை கட்டுப்படுத்த வேண்டும். அமைதியாக இருந்து கொண்டிருக்கின்ற தமிழகத்தில் தீவிரவாத முத்திரை குத்தி இங்கே நடக்கக்கூடிய வளர்ச்சிகளை முடக்கக்கூடிய அந்த நோக்கம் உள்ள இந்த செயல்பாடுகளை தமிழக அரசாங்கம் கேள்வி கேட்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் கேட்டுக்கிறோம். இதன் வாயிலாக தமிழக அரசுக்கு தெரியப்படுத்துறது தான் அந்த பத்திரிகையாளனுடைய நோக்கம். இரண்டாவது என்ஐஏவுடைய குற்றச்சாட்டு, அரபி பாடசாலைகள் எல்லாம் தீவிரவாதிகளை உருவாக்கக்கூடிய மையமாக உருவாகி கொண்டிருப்பதாக ஒரு செய்தி பரப்பப்படுது. உண்மையிலே 2022 கோவையில் நடந்த கார் சிலிண்டர் வெடி வழக்கில் கைது செய்யப்பட்ட முபீன் அவர்கள் 15 நாளில் அரபி கற்றுக் கொடுக்கப்படும் என்கிற ஒரு அரபி பாடசாலையில் பயின்றார் என்ற காரணத்திற்காக அவர் சார்ந்து அவர் படித்த அந்த அரபி ஸ்பீக்கிங் கோர்ஸ் அதில் அவர்கள் எல்லாருமே விசாரணைக்கு அழைக்கப்பட்டாங்க. இன்றைக்கி இந்தியாவில் பல மொழிகளை கற்றுக் கொடுக்கக்கூடிய இன்ஸ்டியூஷன் செயல்பட்டுட்டு தான் இருக்குது. கோவையிலேயே 15 நாளில் இங்கிலீஷ் சொல்லிக் கொடுக்குறோம், 3 நாளில் ஹிந்தி சொல்லிக் கொடுக்குறோங்கிற ஸ்பீக்கிங் கோர்ஸ் இருக்குது இல்லைங்களா? அதே மாதிரி அது ஒரு ஸ்பீக்கிங் கோர்ஸ். அதில் எல்லாரும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. தவறு செஞ்சிருந்தால் நடவடிக்கை எடுக்கப்படுறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அந்த காரணத்தை வைத்து 7 ஆண்டுகள் முதல் 10 ஆண்டுகள் வரை இஸ்லாமிய மார்க்கத்தை, கலாச்சாரத்தை, மொழியை, நன்னடத்தையை சொல்லிக் கொடுக்கக்கூடிய இஸ்லாமிய குருகுலங்களான அரபிக் கல்லூரிகளை மையப்படுத்தி அரபிக் காலேஜ் எல்லாம் தீவிரவாதிகளுக்கு பயிற்சி கொடுக்கக்கூடிய இடம், பயங்கரவாதிகளுக்கு பயிற்சி கொடுக்கக்கூடிய இடம் என்று முத்திரை குத்தப்படும், திட்டமிட்டு முத்திரை குத்தப்பட்டிருக்கு. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். என்ன காரணம் குத்தப்படும், திட்டமிட்டு முத்திரை குத்தப்பட்டிருக்கு. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். என்ன காரணம்னா, ஒவ்வொரு அரபி மதரசாவும் கிட்டத்தட்ட நூற்றாண்டு காலம் பழமை வாய்ந்தது. இதில் உலக கல்வி கற்றுக் கொடுக்குறாங்க, அறிவியல் கற்றுக் கொடுக்குறாங்க, இஸ்லாமிய மார்க்கம் கற்றுக் கொடுக்குறாங்க. நல்ல விஷயங்கள் அடுத்த தலைமுறைக்கு எடுத்து சொல்ல வேண்டும் என்கிற குருகுலங்களை உள்நோக்கத்தோடு இஸ்லாமிய தீவிரவாதிகளுக்கு பயிற்சி கொடுக்கக்கூடிய இடம் என்று என்ஐஏ செய்தி பரப்புகிறாங்க. அதன் தொடர்ச்சியாக தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் அதை ஒட்டி அந்த செய்தியை வெளியிடுறாங்க. இது முற்றிலும் மறுக்கிறோம் நாங்கள். அப்படி எந்த தீவிரவாத எண்ணமும் இஸ்லாமிய சமூகத்திற்கு இல்லை என்பதை இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்ய விரும்புகிறோம். ஒரே நாளில் தீவிரவாதிகள் முத்திரை குத்தப்படக்கூடிய அந்த அப்பாவி மக்களுடைய குடும்பம் ஒரே நாளில் நடுத்தருவுக்கு வந்துடுது. அவர்கள் வீடுகள் காலி செய்யப்பட வைக்கப்படுகின்றது. அவருடைய வேலைகளிலிருந்து அவங்க துரத்தப்படுறாங்க. அந்த குடும்பம் எந்த ஆதரவும் இல்லாத சூழ்நிலைக்கு உடனே ஒரே நாளில் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனுடைய பாதிப்புகளை விரிவாக தெரியப்படுத்த வேண்டும் என்கிற ஒரு சூழலில் இன்றைக்கி பத்திரிகையாளர் மன்றத்தில் இஸ்லாமிய பெண்கள் கூட பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்திருக்கிறாங்க. பாதிக்கப்பட்ட பெண்கள் குழுவாக பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துது நம்மெல்லாம் காஷ்மீரில் தான் பார்த்துருப்போம். அதன் பிறகு இன்றைக்கி கோயம்புத்தூரில் நடக்கக்கூடிய ஒரு சூழலை இந்த தேசிய புலனாய்வு மையம் என்கக்கூடிய அந்த எண்ணெயை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. இது மிகவும் கண்டிக்கத்தக்கது. இது குறித்து தமிழகத்தினுடைய அனைத்து அரசியல் கட்சிகளும் பேச வேண்டும், இதனுடைய உண்மைத்தன்மையை வெளிப்படுத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கிறோம். இது போக இந்த உண்மையை இஸ்லாமிய மக்களுடைய உணர்வுகளை, பாதிக்கப்படக்கூடிய மக்களுடைய உணர்வுகளை தெரியப்படுத்த பல முறை என்ஐஏ அதிகாரிகளை நாங்கள் தொடர்பு கொண்டு உங்களிடம் எங்களுடைய பாதிப்புகளை தெரியப்படுத்த வேண்டும், உண்மைகளை சொல்ல வேண்டும் என்று முயற்சி செய்கின்ற நேரத்தில் கிட்டத்தட்ட 3 ஆண்டு காலமாக அவங்கள்ட்ட நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அவருடைய அப்பாயின்மெண்ட் கேட்குறோம். இதனுடைய பாதிப்புகளை தெரிவிப்பதற்காக இன்றைய தேதி வரை அவர்கள் பாதிக்கப்படுறவங்களை சந்திக்கிறதுக்கு அனுமதிக்கவே இல்லை என்கிற செய்தியை இந்த நேரத்தில் பதிவு செய்கிறோம்.
இருக்கிறவங்களையெல்லாம் நீங்கள் இந்த வழக்கில் அப்ரூவர் ஆனால் தான் உங்களுக்கு வெளியே போக முடியும், நாங்கள் வழக்கு தாமதப்படுத்துவோம், பல வழக்குகளை உங்கள் மீது போடுவோம், அதனால் நீங்கள் அப்ரூவர் ஆக வேண்டும் என்று மிரட்டப்படுறாங்க. அவங்க குடும்பத்தார் வலியுறுத்தப்படுறாங்க. உங்கள் மகன்கிட்ட நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் சகோதரர்கிட்ட சொல்லுங்கள், இந்த வழக்கில் அப்ரூவர் ஆனால் சீக்கிரம் விடுதலை ஆயிடலாம். செய்யாத ஒரு குற்றத்தை ஒத்துக்கொள்ள சொல்லக்கூடிய நிர்பந்தங்கள் தொடர்ச்சியாக கொடுக்கப்படுது. உள்ள சிறையில் இருக்கிறவங்களுக்கும் கொடுக்கப்படுது, அவருடைய குடும்பத்தாருக்கு கொடுக்கப்படுது. இதற்கு அவர்கள் பாதிக்கப்படுறவங்களுக்கு தன்னார்வலராக வக்கீல்களை எல்லாம் வச்சு வாதாடக்கூடியவங்களுக்கும் கொடுக்கப்படுது. இப்போ சமீபத்தில் கோவையில் கைது செய்யப்பட்ட 2 பேரும் பொய் சாட்சி சொல்லவில்லை என்பதற்காக அந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. உதாரணமாக அதில் ஜகபர் சாதிக் என்பவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் மேலே என்ன குற்றச்சாட்டு சொல்கிறாங்கன்னா, ISIS அமைப்புக்கு ஆள் சேர்த்துனாங்க. ISIS அமைப்பு உலகத்தில் எங்கே செயல்படுதுன்னு என்ஐஏக்கு மட்டும்தான் தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா சராசரி மனிதர்களுக்கு யாருக்கும் தெரியறதில்லை. அந்த அமைப்பினுடைய தலைவரே சொன்னார், சிரியாவில் இருக்கக்கூடிய ஆட்சி மாற்றத்திற்காக அமெரிக்காவில் உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் ISIS அமைப்பு என்று அதனுடைய தலைவரே சொல்கிறார். இந்தியாவில் எங்கேயுமே அந்த அமைப்பு செயல்படுறது இல்லை. இங்கிருந்து 10 ஆண்டு காலமாக இவங்க மூளை செலவை செஞ்சாங்க, அவர்களுக்கு ஆட்களை சேர்த்துனாங்கன்னு சொன்னால் எத்தனை பேர்த்த சிரியாவுக்கு அனுப்பிச்சாங்க, என்ன செஞ்சாங்க, ஏதாவது ஒரு எவிடன்ஸ் என்னையே சொல்கிறாங்களா? எதுவுமே இல்லாமல் மூளை செலவை செய்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த ஜகபர் சாதிக்கு கொஞ்சம் மூளை வளர்ச்சி குன்றியவர், அவர் எப்படி போய் பிறரை போய் மூளை செலவை செய்வார்? என்ன அடிப்படையில் அவங்க சொல்கிறாங்கிற ஒரு தர்க்கத்தை கூட, ஒரு நியாயத்தை கூட அவங்க தெரியப்படுத்துறதுக்கு தயாராக இல்லை. அதுபோல் கைப்பற்றப்படுற பொருள்கள் பாருங்கள், சராசரியாக இன்றைக்கி எல்லா மனிதர்களும் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மொபைல் ஃபோன், மொபைலை கைப்பற்றுறது ஒரு பெரிய ஆயுதம் கைப்பற்றப்பட்டதாக சொல்கிறாங்க. ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறவங்க ஒரு லேப்டாப் வச்சுருக்கிறாங்க, லேப்டாப்பை கைப்பற்றினா பெரிய ஆயுதம் கைப்பற்றப்பட்டதாக சொல்கிறாங்க. அதே நேரத்தில் இஸ்லாமியர்கள் அல்லாத பல பேர் வெடிபொருட்களோடு தமிழகத்தில் கைது செய்யப்படுறாங்க. வடநாட்டில் இருக்கக்கூடிய பல மாநிலங்களில் ஆயுதங்கள் வந்து முஸ்லீம் அல்லாதவர்களிடத்திலிருந்து சங் பரிவார அமைப்புகளிலிருந்து கைப்பற்றப்படுது. வெளிப்படையாக ஆயுதத்தோடு பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. பத்திரிகையாளர்கள் நம்முடைய பல இணையதளங்கள்ல அந்த செய்திகள் வருது. அதையெல்லாம் என்ஐஏனுடைய கண்ணுக்கு தெரியறதில்லை. மொபைல் ஃபோன் ஆயுதமாக தெரியுது, லேப்டாப் ஆயுதமாக தெரியுது. இந்த அமைப்புகள் இருக்கக்கூடிய வெடிப்பொருட்கள் அவர்களுக்கு ஆயுதமாக தெரியறதில்லை. தயவு செய்து பத்திரிகையாளர் வாயிலாக என்ஐஏ அதிகாரிகளுக்கு நாங்கள் சொல்கிறது, மக்களுடைய வரிப்பணத்தில் சம்பளம் வாங்குறீங்க, இந்த நாட்டுக்காக வேலை செய்யுங்க, இந்த நாட்டினுடைய அமைதிக்காக வேலை செய்யுங்க, இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக வேலை செய்யுங்க. சங் பரிவார் அமைப்புகளுடைய கொள்கையை அமல்படுத்துவதற்காக நீங்கள் வேலை செய்யாதீங்க. அது நீதி இல்லை, அது நியாயம் இல்லை. தயவு செய்து இந்த தேசத்திற்காக வேலை செய்யுங்க. தேசத்துடைய மக்களுடைய வரிப்பணத்தில் நீங்கள் சம்பளம் வாங்குறீங்க, இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக வேலை செய்யுங்கன்னு நான் கேட்டுக்கிறோம். இதில் ஏதாவது வெப்சைட் பார்க்குறது குற்றச்செயலுங்களாங்க? நான் கேட்குறேன். அது வந்து கோர்ட்டில் நிரூபிக்கணுமா இல்லையா? இந்த என்ஐஏனுடைய வழக்கு கோர்ட்டில் நிரூபிக்கப்படக்கூடிய சதவீதம் பாருங்கள், 1% கூட இல்லை. அனைத்து வழக்குகளும் விடுதலை செய்யப்படுது, ஆதாரம் இல்லை, விடுதலை செய்யப்படக்கூடிய அதற்காகத்தான் அவங்க வந்து பொய் சாட்சி சொல்ல சொல்கிறாங்க, அப்ரூவராக சொல்லி நிர்பந்தப்படுத்துகிறாங்க.